இல்லை சார், இவரை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
சார், அடிக்கடி அவர் இந்த பூத்துலேருந்து தான் ஃபோன் பண்ணுறாரு. அடுத்த தடவை வந்தார்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள் ப்ளீஸ். அடையாளத்துக்கு இந்த பேப்பரை நீங்களே வச்சுக்கோங்க.
ம்,
சார், என் விசிட்டிங் கார்டு. நான் வரேன்
சரிங்க சார்.
சார். ஒரு முக்கியமான விஷயம், நான் இங்கே வந்ததோ அவரை பற்றி விசாரித்ததோ யாருக்கும் தெரிய வேண்டாம் ப்ளீஸ்.
சரிங்க சார், வாங்க.
நான் வரேன்.
ஹலோ கண்ணன்.
அட வாங்க அமர், ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை, ஒன்றும் வேண்டாம்.
இல்லை இல்லை, முத முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு வந்திருக்கீங்க.
இல்லை கண்ணன், ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன்.
ஆனால் அப்போ நம்ம சரியாக இன்ட்ரடியூஸ் ஆகலையே.
கண்ணன், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருந்தோம்.
சரி, இதை இங்கே பேச வேண்டாம், வெளில வாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்களே, என்ன சொன்னாங்க?
ரிஜிஸ்டர் மேரேஜ்னு சொல்கிறதுக்கு வேணால் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அங்கே போய் பார்த்து விசாரிச்சதுக்கப்புறம் தான் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியுது. நமக்கு இருக்கிற அவசரத்தில் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
முடியாதுன்னு முடிவு பண்ணிடாதீங்க, ஏதாவது வழி இருக்கும்.
அதுக்கு சான்ஸே இல்லை கண்ணன். ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் கேட்குறாங்க. Identification proof, address proof, witness, இப்படி எல்லா டாக்குமெண்ட்ஸும் பக்காவாக கேட்குறாங்க. சரி, பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலான்னு பார்த்தா அங்கே இருக்கிற ஆஃபீஸர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள் மாதிரி தெரியுது. எதுக்கும் மசிய மாட்டேங்கிறான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னும் ரெண்டு நாளில் மேரேஜை முடிச்சாகணும்.
கவலைப்படாதீங்க அமர், ரெண்டு நாளில் உங்கள் கல்யாணம் முடியும், நான் நடத்தி வைக்கிறேன்.
இல்லை கண்ணன்.
கவலைப்படாதீங்க, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
அமர், கண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க.
அப்படின்னா ஓகே.
அது சரி, கல்யாணம் பண்ண கையோட என்ன பண்ணுறது ஐடியா?
ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல கண்ணன், கல்யாணம் முடிஞ்ச கையோட நானும் ராதிகாவும் டெல்லி போக போகிறோம். அங்கே எங்கள் அப்பா அம்மாவை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறேன். சப்போஸ் அவங்க எங்களை ஏற்றுக்கலன்னா உடனே நாங்கள் அங்கேருந்து அப்படியே ஸ்டேட்ஸ் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
அப்போது உங்கள் அப்பா அம்மா ராதிகாவை ஏற்றுக்க மாட்டான்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா?
நான் எதையும் எதிர்பார்த்து அங்கே போகல. என் லைஃப் இப்படி தான் இருக்கணும்னு டிசைட் பண்ணிட்டேன். அவங்க ஒத்துக்கிட்டாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான்.
சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன?
நம்ம ஆம்பளைங்க, நம்ம விஷயம் வேறு, ஆனால் பொம்பளைங்க விஷயமே தனி. ராதிகாக்கு இனிமேல் அவள் வீட்லேயும் சப்போர்ட் கிடைக்க போகிறதில்ல, உங்கள் வீட்லேயும் சப்போர்ட் கிடைக்க போகிறதில்ல. அதனால் ராதிகாக்கு இனிமேல் எல்லாமே நீங்கள் தான். அவள் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, எப்போவுமே கூட இருக்க போகிறது நீங்கள் தான். இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு அவளை நல்லா பார்த்துக்கோங்க.
அமர் ஏதோ மனசில் பட்டதை சொல்லிட்டேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. இனிமே என் லைஃப்பில் பெட்டர் ஹாஃப்னா அது ராதிகா மட்டும்தான்.
கண்ணன், இத்தனை உறவுகளை இழந்துட்டு நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க போறேன். அதுல கூட எனக்கு வருத்தம் இல்ல. ஆனா இத்தனை நாளா என் மேல அக்கறையோட இருந்த ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை இழந்துட்டு போறேன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கண்ணன், உங்களை பாராட்டணுங்கிறதுக்காக சொல்லல. உண்மையிலே நீங்க ஒருத்தர் மட்டும் இல்லைன்னா எனக்கும் அமருக்கும் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பா அமைஞ்சிருக்காது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் மேலே அங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் முடிவு பண்ணிட்டான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு. இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் யாரோ ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இருக்காருன்னு அமர் சொன்னாரே, அவரே நினைச்சாலும் முடியாது.
இப்போ ஷியாமோட போக்கு எப்படிங்க இருக்கு? எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு நடந்துக்கிறானா, இல்ல பழைய மாதிரி ஏனோ தானோ தான் இருக்கானா?
கோத, ஷாம் நிச்சயமா இப்போ சீரியஸா இருக்கான். வாழ்க்கைனா என்னங்கிற பயத்துல இருக்கான். ஃப்ரெண்ட்ஸும் கூட அதிகமா இப்போ சுத்துறதில்ல. இப்பெல்லாம் அடிக்கடி என்கிட்ட டவுட்ஸ் எல்லாம் கூட கேட்குறான். இப்பதான் அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கான்னு நினைக்கிறேன்.
மாறணும், இல்லனா இவனும் கெட்டு ஆர்த்தி வாழ்க்கையும் சீரழிச்சிடுவான். இதுக்கப்புறமும் அப்பா அம்மா இருக்காங்க, ஆஸ்தி இருக்குன்னு மிதப்புல இருந்தானா யாராலையும் அவனை காப்பாத்த முடியாதுங்க.
இல்ல கோத, கல்யாணங்கிறது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி. அந்த பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் யாரா இருந்தாலும் நின்னு நிதானிச்சு சுதாரிச்சாகணும். இன்னொருத்தி நம்மளை நம்பி வந்துட்டாங்கிறப்போ அவனுக்குன்னு சில வரையறைக்குள்ள நிறுத்தி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துதானே ஆகணும். அவனுக்காக இல்லைனாலும் ஆர்த்திக்காகவாவது அவன் லைஃப் ஸ்டைலை மாத்தி தானே ஆகணும்.
என்ன இருந்தாலும் அவன் பண்ணதை என்னால ஜீரணிக்கவே முடியலங்க. எங்க ஃபேமிலிலேயே இப்படி ஒரு அசிங்கத்தை யாருமே பண்ணதில்ல. இவனுக்கு எப்படிதான் இப்படி ஒரு புத்தி போச்சோ?
விடுகோத, வாழ்க்கையில எப்பவுமே எதையுமே ரீவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ அதை அப்படியே விட்டுடணும். நடந்த நல்லதையெல்லாம் நினைச்சு சந்தோஷப்பட்டோன்னா தலையில கனம் ஏறும். நடந்த கெட்டதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டோன்னா மனசுல கனம் ஏறும். அதனால ரெண்டுமே வேண்டாம். வாழ்க்கை எப்படி போகுதோ அதை நம்ம அனுபவிச்சுட்டு அது போக்கிலே விட்டுறணும்.
நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. யார் செஞ்ச புண்ணியமோ பிரச்சனை சுலபமா முடிஞ்சுது. கொஞ்சம் பெசகி அன்னைக்கு ஆர்த்தியோட அப்பா ஏதாவது செஞ்சிருந்தாருனா என்னத்துக்கு ஆகுறது? அது என் வாழ்க்கையும் சேர்த்துல பாதிச்சிருக்கும்.
இங்க பாரு, அப்படியே ஏதாவது விபரீதம் நடந்திருந்தாலும் உனக்கு அதுல பங்கு இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? உனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கும்போது உனக்கு எப்படி பாதிப்பு இருக்கிறதா சொல்ல முடியும்?
இங்க பிரச்சனையே ஷாம் தானே. அவன் என் கூட பிறந்தவங்கிற ஒரு சம்மந்தம் போதாதா என் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு?
கோத, நடந்த விஷயத்த நினைச்சு கவலைப்படுறதே நான் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ நடக்காத விஷயத்த நினைச்சு கவலைப்படுறியே, அதுக்கு என்ன அர்த்தம்?
இதை பாரு, அப்படி ஏதாவது விபரீதம் நடந்திருந்தா கூட அப்ப நான் அவனை விட்டு கொடுத்துருக்க மாட்டேன். அப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையிலையும் நான் உன் பக்கத்துல இருப்பேன், என்னை நம்பு நம்புன்னு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லுவேன்? பல தடவை சொன்னா எனக்கே ஒரு மாதிரி நாடகத்தனமா இருக்குமா?
சாரிங்க, சாரி. இப்படியே ஏதாவது பேசி உங்களை நான் அடிக்கடி டார்ச்சர் பண்றேன்ல. இனிமே கொஞ்ச நாளைக்கு இப்படி பேசுறத நிப்பாட்டிடுறேன், சரியா?
அப்ப கூட கொஞ்ச நாளைக்கு தானா?
Excuse me sir.
என்ன?
ஒரு சின்ன டவுட் சார். ஏற்கனவே டிசைன் பண்ணியிருந்த அந்த அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரில் client code, phone number, contact person, amount due இதெல்லாம் ஒரே லைனில் வர மாதிரி பண்ணணும் சார். என்ன பண்ணணும்?
ஆ, கையில் எழுதியா?
இல்லை சார், இது சிஸ்டத்தில் வர மாதிரி பண்ணணும் சார்.
வந்துட்டானுங்க. ஆ, அதுக்கு உன் தங்கச்சி புருஷன்கிட்ட போய் கேளு. அவன் மகா புத்திசாலின்னு ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சாங்கல்ல, அந்த புத்திசாலிட்டே போய் கேளியா. வந்துட்டானுங்க.
விட்ற ஷாம், அந்த அளவுக்கு பொறாம. இவனை விட்டுட்டு ராஜா சார் ஹைதராபாத்துக்கு அமிச்சாங்கல்ல அந்த காண்டு.
கிளாஸ் டைம்ல என்ன அரட்டை?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்க சொல்லி நீங்கள் தானே சார் சொன்னீங்க.
அஃப்கோர்ஸ்.
இந்த அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரில் ஒரு டவுட் சார்.
என்ன?
அந்த client code, phone number, contact person, amount due இதெல்லாம் ஒரே லைனில் வர மாதிரி பண்ணணும் சார். என்ன பண்ணணும்?
ரொம்ப சிம்பிள்பா. ப்ரோக்ராம்குள்ளே போய் சில சேஞ்சஸ்லாம் பண்ணால் போதும். அதெல்லாம் நான் எழுதி வைக்கிறேன். கேபினுக்கு வந்து வாங்கிக்கோ. சாயங்காலமா கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது வந்து வாங்கிக்கோ. என்ன? Okay.
Okay sir.
Thank you sir.
Sir இதை தான் சார் நான் கதிரவன் சார் கிட்ட கேட்டேன். அவர் சரியாக சொல்லித் தரல சார்.
அவர் வேற ஏதாவது டென்ஷனில் இருந்திருப்பார். அதை போய்
இல்லை சார், அவருக்கு பொறாம சார்.
என்ன போறாம?
அவரை விட்டுட்டு உங்களை ஹைதராபாத்துக்கு கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ண சொல்லி அனுப்பிச்சாங்களே சார், அந்த பொறாம சார்.
பாடம் சொல்லிக் கொடுக்குற வாத்தியாரை தப்பாக பேசாத. ஓகே?
இல்லை சார், நாங்கள் எந்த டவுட் கேட்டாலும் அவர் சொல்லித் தரதில்ல, எரிஞ்செரிஞ்சு விடுறாரு.
அப்படியா?
அது மட்டும் இல்லை சார், எக்ஸாம் வேறு நெருங்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
இந்த சமயத்தில் சொல்லித் தரலனா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
It's okay. இனிமே ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகே, நீ என் கிளாஸை பாருங்க.
சரிங்க சார்.
மிஸ்டர் கதிரவன், நெக்ஸ்ட் வீக்லேருந்து மார்னிங் பேட்சை நீங்களே பார்த்துக்கோங்க.
Okay sir.
அப்புறம் yes.
Excuse me mister Kathiravan, students doubt கேட்டால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்களாமே?
யாரு உங்க மச்சான் சொன்னானா?
இல்லை, இன்ஸ்டியூட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட் சொன்னார்.
அவன் உங்க மச்சான் தானே?
அது வீட்டில், இங்கே இல்லை. இதை பாருங்க, நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம். தயவு செஞ்சு அதை தொழிலை காட்டாதீங்க. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொல்லியிருக்காங்க, அதை மறந்துடாதீங்க. பாடம் சொல்லிக் கொடுக்கறது புனிதமான தொழில், அதை கேவலப்படுத்தாதீங்க.
இந்த பாருங்க மிஸ்டர் ராஜா, பாடம் நடத்துறதா உங்க ஸ்டூடெண்ட்ஸோட வச்சுங்க, எனக்கு பாடம் நடத்தாதீங்க.
நான் சொல்றதே உங்களுக்கு பாடமா தெரியுதுன்னா வாழ்க்கை சொல்லித்தர பாடம் அதை விட பெருசா இருக்கும், பார்த்துக்கோங்க.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த நெக்லஸ் டிசைன் ரொம்ப அழகா இருக்குல்ல? ராதிகாக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்.
நன்னா இருக்கு. ஆனா அந்த மாம்பழ டிசைன் ஒன்று பார்த்த இல்லையோ, அது ரொம்ப நன்னா இருந்தது. நீ தான் வேண்டான்னுட்ட.
ஐயோ, அது பழைய பேட்டர்ன். இப்பெல்லாம் யாருமே அந்த மாதிரி போடுறதில்ல. எப்படிதான் உங்களுக்கு பிடிச்சதோ. என்னம்மா இவ்வளோ லேட்டா வர?
அத்தை வீட்டுக்கு போயிருந்தேனா பேசிக்கிட்டே இருந்த நேரம் போறதே தெரியல.
ஆ, என்னமோ நம்ம பத்மஜாக்கு ராதிகா மேல கொள்ள பிரியம். தினம் ஒரு தரமாவது அவளை பார்த்துடணும். அதுல அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமோ?
நமக்கும் இதுல சந்தோஷம் தானடே. நம்ம பொண்ணு மாடர்ன் லைஃப்ல வளர்ந்தவ. பத்மஜாவுக்கு இவ ஸ்டைல் பிடிக்குமோ பிடிக்காதுன்னு பயந்துன்னு இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆமாமா, மாமியாரும் மாட்டு பொண்ணும் தினம் ஒரு தரம் மீட் பண்ணி பேசிண்டா அவளுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஃபியூச்சர்ல எந்த ப்ராப்ளமும் வராது. அவளுக்கு நம்ம ராதிகா மேல இருக்கிற பிரியத்தை பார்த்தா கல்யாணத்துக்கு அப்புறம் இவனை மாத்த ஞாபகம் வச்சுட்டு இருப்பாளோ இல்லையோ அதுவே தெரியல.
அதுக்கு தானே இத்தனை வருஷம் நாம கவலைப்பட்டு இருந்தோம். இப்போ என்னாச்சு பாத்தியா? நம்மளை விட அவளுக்கு தான் இந்த கல்யாணத்துல அதிக சந்தோஷம்.
போதும்பா, எப்ப பார்த்தாலும் இதே பேச்சு தானா? சதா கல்யாணம் கல்யாணம் அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க.
நாங்க வேற எதை பத்தியுமா பேச முடியும்? அதுவும் இல்லாம நாங்க என்ன நாலஞ்சு குழந்தைகளை பெத்து வச்சுட்டு இருக்கோம். நீ எங்களுக்கு ஒரே பொண்ணு. உன்னை பத்தி நினைக்கிறத தவிர எங்களுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்?
ராதிகா, இது நம்மத்துல நடக்கிற முதல் கல்யாணம் மட்டும் இல்லம்மா, ஒரே கல்யாணமும் இதுதான். அதனால இது ரொம்ப நல்ல விதமா முடியணும்மா.
பெத்தவாளோட ஆசை இதோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறியா? நாளைக்கே உனக்கு குழந்தைகள் பிறக்கும். அதெல்லாம் நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் காட்சின்னு பார்க்க வேண்டாமா? அதானேமா எங்களுக்கு சந்தோஷம்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப பேராசடி. பேரம்பேத்திகளுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கணும்னு பாக்குற பாத்தியா?
இருக்காதா பின்ன?
இந்தாங்க.
ம் ஏன் ஸ்ரீ இவ்வளோ லேட்டு?
அது அப்பா அம்மாக்கு பரிமாறிட்டு சாப்பிட உட்காரும்போது ஷாம் வந்துட்டாரு. சரி, அவருக்கும் சேர்த்து பரிமாறிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஏன் அவன் பொண்டாட்டி எங்க போனா? கண்ட கழுத்துகளுக்கெல்லாம் சேவகம் பண்ணதான் உங்க அப்பா உன்னை காமிச்சாரா?
ஏங்க ஏன் இப்படி கத்துறீங்க? இது ரொம்ப சின்ன விஷயம். முந்த நாள் நான் லேட்டா வரும்போது ஆர்த்தி உங்களுக்கு பரிமாறலையா? அது மாதிரி தானே இதுவும். உங்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனா எனக்கு எல்லாருமே முக்கியம்.
சரி ஓகே கொடு.
ம் சரி, எதுக்கு இந்த அழகான ராத்திரியை சச்சரவோட கழிக்கணும்?
ஏ, இப்ப எதுக்கா கதவு சாத்துறீங்க? தள்ளுங்க, நான் அம்மா ரூம்ல போய் படுத்துக்கிறேன்.
ஹேய், என்னது புது குண்டை தூக்கி போடுற? நான் உன் புருஷம்மா, நீ எனக்கு பொண்டாட்டி. நாம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் படுக்கணும். இது உலக நியதி.
நீ எதையோ நீதியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு நம்ம டாக்டர் ரோஷினி செல்வராஜ் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணணும்.
ஏன், என்ன உனக்கு ஏதாவது ப்ராப்?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபேமிலி பிளானிங் பற்றி கன்சல்ட் பண்ணி இனிமேல் நம்ம அதுபடி தான் நடக்கணும்.
ஐயோ,
நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட். நாம் அங்கே போகிறோம். நீங்கள் வழி விடுங்க, நான் போகிறேன்.
ஏய் இரு, என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு பேச்சுவார்த்தையிலேயே இருக்கு. இது சின்ன பிரச்சனை தானே, நம்ம பேசி தீர்த்துக்கலாம். வா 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 வா.
ஏய் ராகவன்,
ம், என்ன ஸ்ரீ, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ஃபேமிலி பிளானிங் பத்திலாம் ஆலோசனை பண்றதுக்கு இப்போ என்ன அவசியம் வந்துருச்சு?
ஒரு ரெண்டு வருஷம் பொறுமையா இருங்க ராகவன். அப்புறம் உங்களுக்கு பத்து பதினஞ்சு பிள்ளைங்களை கூட நான் பெற்றுக் கொடுக்குறேன். புரியுதா?
ம், அதெல்லாம் முடியாது, நான் உடனே அப்பா ஆகணும்.
இது என்ன குழந்தைக்கே குழந்தைத்தனமா அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க ராகவன், ஏஇ பைப்லைனோட கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் கேம்பெயின் இன்னும் ஒரு மாசத்துல ஆரம்பிச்சிருவோம். இந்த கான்ட்ராக்ட் மட்டும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டோம்னா அப்புறம் உங்களுக்கு கண்டினியூஸாக நாம தான் ஒர்க் பண்ணுவோம். இந்த ப்ராஜெக்ட்காக நம்ம எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாம் கூடி வர நேரத்தில் நான் ப்ரெக்னென்ட் ஆகி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் என்ன ஆகும் சொல்லுங்க?
ஸ்ரீ, என்ன நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற. தனி ஆளா நின்று இந்த ப்ராஜெக்ட் என்னால் நல்லபடியா முடிச்சு கொடுக்க முடியாதா? என்ன நீ இன்னும் முழுசா நம்பல. இவனுக்கு என்ன தெரியுங்கிற மனோபாவத்தில் தானே இருக்க.
ஐயோ அப்படி இல்லை ராகவன், இந்த ப்ராஜெக்டை நான் தள்ளி விட்டுட்டேன்னா அப்புறம் உங்க அப்பாவை தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்பா பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, சின்ன விஷயத்த கூட கராரா பேசி கான்ட்ராக்டை முறிச்சிருவாரு. அதனால்தான் அவர் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்றேன். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோங்க.
ம், ஸோ இன்னும் இந்த கம்பெனி உங்க அப்பாவையும் உன்னையும் நம்பி தான் ரன் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? உங்க ரெண்டு பேரையும் வேடிக்கை பார்க்கவா?
இங்க பாருங்க ராகவன், நம்ம ஏஜென்சியை பொறுத்த வரைக்கும் யார் முன்ன நின்று லீட் பண்ணணுங்கிற அதிகார போட்டிக்கு இடம் இல்லை. எல்லாருமா சேர்ந்து உழைக்கணும், போராடணும், ஜெயிக்கணும். வருஷ முடிவுல கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு இன்ச்சாவது நம்ம ஏஜென்சிக்கு க்ரோத் இருக்கணும். அதான் எனக்கு முக்கியம். எப்படியும் இந்த கான்ட்ராக்ட் மூலமா பதினஞ்சு லட்சமாவது ப்ராஃபிட் வரும். ஒரு பெரிய கன்சர்னோட கான்டாக்ட் நமக்கு கிடைச்சது நம்ம பிஸ்னஸோட முக்கியமான தருணம். இதுல எல்லார் பங்குமே முக்கியம். என் பங்கை கரெக்டா பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நேரத்துல கர்ப்பஸ்திரியின் கவனத்திற்குன்னு புக்கை படிச்சுட்டுலாம் என்னால இருக்க முடியாது. அதுல நான் தெளிவா இருக்கேன்.
ராகவன், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்படி புரிஞ்சுக்காம முரண்டு பிடிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
சாரி ஸ்ரீ.
சாரிலாம் ஒண்ணு வேண்டாம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். ஆனா நீங்க மறக்கடிச்சிட்டீங்க.
என்ன விஷயம்?
ஆ கரெக்ட். அன்னைக்கு நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. சௌந்தர்யாவை மறுபடியும் நான் வேலைக்கு கூப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க. இதுக்கு போய் ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க?